அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கடல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மீக ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். நவநிலை தருமோர் நல்ல தெள்ளமுதே சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே. அதாவது மனித நிலை என்ற சிறுநெறியை மாற்றி பெருநெறி என்ற புதிய இறைவனுடைய நிலையை மக்களுக்கு, மாந்தர்களுக்கு தரும் தெளிவான அமுதமே சிவநிலையிலே உற்பத்தியாகும் அக உள்ளத்திலே உற்பத்தியாகின்ற அக அருளமுதமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. நவநிலை உரு நான்கு உருவமாக இருக்கின்றது. நான்கு நவநிலை. நவநிலைன்னா ஒன்பது நிலை. பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன் அவங்க 4 பேர் உருவமாக இருக்கிறாங்க. சதாசிவம் அரு உருவமாக இருக்கிறாங்க. அருவம் இல்லாத உருவமாக லிங்க வடிவமாக இருக்கின்றார்கள். நாலாவது விந்து நாதம் பரவிந்து பரநாதம், அப்படிப்பட்ட தெய்வ நிலைகளை தரும். இப்போ 9 நிலைகள்: பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன் உருவம் 4, அருவுருவமாக வருகின்ற சதாசிவம் 1, அருவமாக விளங்குகின்றது கண்ணுக்கு தெரியாத விந்து நாதம் பரவிந்து பரநாதம். இப்படிப்பட்ட 9 தெய்வ நிலைகளை தரும் உயரிய ஞான அமுதமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது பொய்படா கருணை புண்ணிய அமுதே கைபடா பெருஞ்சீர் கடவுள் வான் அமுதே. இடையீடு இன்றி எப்போதும் பொழியும் அருள்மழையான புண்ணிய அமுதமே. மூவருக்கும், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன், அந்த படைக்கும் தொழில், காக்கும் தொழில், அழிக்கும் தொழில், அந்த மூவருக்கும் கிட்டாத கடவுளின் பெருஞ்சீர் என்று சொல்லப்படும் சிதாகாச வான் சிறு அப்பே, அப்புன்னா நீர், அப்பா அப்பாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே.
அகம்புறம் அடுத்தது அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கிடத்தும் ஓங்கிய அமுதே. அதாவது ஆன்மா, மனம், ஜீவன், ஐம்புலன்களால் ஆகிய உடல். ஐம்புலன்கள்னா மண், நீர், தீ, காற்று, ஆகாயம். இந்த மண், நீர், தீ, காற்று இல்லை, ஐம்புலன்கள்னாக்கா பார்க்கும் அறிவு, கேட்கும் அறிவு, பேசும் அறிவு, தொடு அறிவு, முகரும் அறிவு. இந்த நான்கு இடங்களிலும் சுரக்கும் அமுதமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது பனிமுதல் நீக்கிய பரம்பர அமுதே தனிமுதலாய சிதம்பர அமுதே. அதாவது ஜீவனின் மரண பயத்தால் உண்டான நடுக்கத்தை, ஜீவன் ஐயோ நாம் இறந்து விடுவோமே என்று மரண பயத்தை நடுக்கத்தை நீக்கும் பர ஆகாய அமுதமே. மேலே அந்த அருள் வெளியிலே விளங்குகின்ற பர ஆகாயத்திலே விளங்குகின்ற அமுதமே. ஈடு இணையற்ற தனித்த முதன்மையான உயிருள்ள ஆகாயத்தில் விளைகின்ற ஆரமுதமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது உலகெலாம் கொல்லினும் உழப்பிலா அமுதே அழகிலா பெருந்திரள் அற்புத அமுதே. அதாவது எல்லா உலகங்களிலும் உள்ள எல்லா உயிர்களும் ஒருங்கே எடுத்து உண்டாலும், அத்த எல்லா உலகங்களில் உள்ள எல்லா உயிர்களும் எடுத்து உணவாக உண்டாலும் அருந்தினாலும் சற்றும் குறையாத அமுதமே. அது கொஞ்சம் கூட குறையாத இருக்க வந்து அமுதமாக விளங்குகின்றது. அமுத சுரபின்னு சொல்லுவாங்க. அது குறையாத இருக்கிறதுக்கு. அப்படி குறையாமல் இருக்கின்ற அமுதமே அளவற்ற அருளாற்றல் உடைய அற்புதங்களை இயற்றும் சக்தி வாய்ந்த அமுதமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள்ள பண்டமும் காட்டிய பரம்பரமணியே. அதாவது உலகத்தில் உள்ள அத்தனை கோடி அண்டங்களையும் அவற்றின் மேல் அடுக்கடுக்காக உள்ள பர அண்டங்களையும் அவற்றில் உள்ள அசையும் அசையா பொருள்கள், கோள்கள், கோள்கள்னா விண்மீன்கள் முதலிய பொருட்கள் யாவற்றையும் காட்டிய வள்ளற்பெருமானுக்கு காட்டிய பரம்பரமணியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது பிண்டமும் அதிலொரு பிண்டமும் அவற்றுள்ள பண்டமும் காட்டிய பராபரமணியே. அதாவது எல்லா உலகங்களிலும் உள்ள ஜீவராசிகளின் தூளம்னா கண்ணுக்கு தெரிவது, சூக்குமம்னா கண்ணுக்கு தெரியாது, கரணம்னா காரணமாக இருக்கின்றன, அது கண்ணுக்கு தெரியாத அருவமாக, அது அருவத்தில் அருவமாக இருக்கின்ற காரண உடல்களையும் அவ்வுடல்களில் உள்ள தாதுக்களையும் அவற்றின் இயக்கங்களையும் தெளிவாக காட்டிய வள்ளற் பெருமானுக்கு காட்டிய பராபர மணியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே.
அடுத்தது நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங் எய்துற அனைத்தையும் தருமோர் அரும்பெறல் மணியே. அதாவது எல்லா ஜீவராசிகளும் தாம் நினைத்த பொருட்களையும் செயல்களையும் வரங்களையும் தாம் விரும்பிய வண்ணமே எய்துவிக்கும், அதை அந்த மாதிரி என்ன விரும்புதோ அதையே கொடுக்கக்கூடியதும் ஒரு தெய்வீகமான அரும்பெறல் மணியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது விண்பதம் அனைத்தும் மேற்பதம் முழுவதும் கண்பர நடத்தும் ககனமாமணியே. அதாவது தேவர்களின் உலகங்களையும் தேவர்கள் வசிக்கக்கூடிய மேலுலகங்களையும் அவற்றிற்கு அப்பால் உள்ள ஐவராதிகளையும், அதற்கு அப்பால் உள்ளவங்க பிரம்மா விஷ்ணு சிவன் ருத்ரன் அப்படி அந்த அல்ல அதுக்கு மேலுள்ள ஐவராதிகளையும் உலகங்களையும் தன் கண் பார்வையாலேயே நடத்தும் தெய்வீக, தன்னுடைய கண் பார்வையினாலேயே இது எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்ற தெய்வீக ககனம்னா கண்ணுக்கு தெரியாத அருவமாக இருக்கின்ற ககன மாமணியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது பார்வதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சரவொளி மணியே. அதாவது மண் உலகில் உள்ள நிலைகள் யாவற்றையும் பாதாள உலகங்கள் யாவற்றையும் தன் விருப்பம் போல், இந்த மேலுலகத்தையுமே பாதாள உலகங்களையும் அது தன்னுடைய விருப்பம் போல் நடத்துவது எதுனா சரவொளி மணியாக விளங்குகின்ற அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.